இந்தியா சார்பில் விண்வெளி பயணத்திற்கு குழு ஒன்று உருவாக்கப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தை ஒட்டி தில்லியில் பாரத் மண்டபத்தில் இஸ்ரோ சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங், இஸ்ரோ தலைவர் வி நாராயணன், அண்மையில் விண்வெளி பயணம் மேற்கொண்ட கேப்டன் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி அனைவருக்கும் தேசிய விண்வெளி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஆரியபட்டா முதல் ககன்யான் வரை என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு விண்வெளி தினம் கொண்டாடப்படுவதாகவும் கடந்த கால நம்பிக்கையையும் எதிர்கால உறுதியையும் இது எடுத்துக்காட்டுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தேசிய விண்வெளி தினம் நமது இளைஞர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து நமது மூவர்ண கொடியை கேப்டன் சுபான்ஷு சுக்லா ஏற்றிய தருணம் ஒவ்வொரு இந்தியரையும் பெருமையடைய செய்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியா சார்பில் விண்வெளி வீரர்கள் அடங்கிய குழுவை மத்திய அரசு தயார் செய்யும் என்றும் இதில் இணைய இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்றும் பிரதமர் அழைப்பு விடுத்தார்.
मुझे खुशी है कि युवा साथियों में स्पेस के प्रति रुचि बढ़ाने के लिए इसरो द्वारा भारतीय अंतरिक्ष हैकाथॉन और रोबोटिक्स चैलेंज जैसी पहल भी की गई है। मैं इन प्रतिस्पर्धाओं में हिस्सा लेने वाले स्टूडेंट्स और विजेताओं को बहुत बहुत बधाई देता हूं। फ्रेंड्स, स्पेस सेक्टर में एक के बाद एक नए माइलस्टोन गढ़ना ये भारत और भारत के वैज्ञानिकों का स्वभाव बन गया है। दो साल पहले ही भारत पहला ऐसा देश बना था जिसने चंद्रमा के साउथ पोल पर पहुंचने का इतिहास रचा।
இந்தியாவும் இந்திய விஞ்ஞானிகளும் அடுத்தடுத்து பல்வேறு சாதனைகளை செய்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், நிலவின் தெற்கு பகுதியை அடைந்த முதல் நாடு என்ற வரலாற்றை இந்தியா உருவாக்கியதை நினைவு கூர்ந்தார்.